நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாளில் கூட தடியெடுத்தவர்கள் எல்லாம் தண்டற்காரர்களாக ஆகிவிடுகிறார்கள் அப்படி என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இன்றைக்கு பைபிள் எடுத்தவர்கள் எல்லாம், ஒரு பத்து பேரை வைத்து கூட்டம் நடத்துபவர்கள் எல்லாம், பைபிள் காலேஜில் போய் பட்டம் படித்து பட்டம் பெற்று கொண்டவர்கள் எல்லாம், இல்லை அப்பாவுக்கு கீழே வாரிசாக இருக்கின்றபடியால் ஒரு பத்து பேரை கூட்டி அப்பா கிட்டேருந்து கற்றுக்கொண்டு சபை நடத்துபவர்கள் எல்லாம் போதகராக, பாஸ்டராக, மூப்பராக, ஊழியராக ஆகிவிட முடியுமா? அவர்களெல்லாம் உண்மையான போதகர்களா பாஸ்டர்களா என்றால் பிரியமானவர்களே, இல்லை. வேதத்தை வைத்துத்தான் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா தடி எடுத்துட்டவனா தண்டல்காரன் சொல்லிட்டு நம்பிட முடியுமா என்ன? பைபிளை கையில் வைத்திருக்கிறவர்களெல்லாம் கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட முடியுமா என்ன? மேடை பேச்சுகளிலெல்லாம் நான் கிறிஸ்தவன் என்று பேசிவிட்டாலோ, இயேசுவை பேசிவிட்டாலோ, இயேசுவின் புகழை பாடிவிட்டாலோ கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் ஆகிவிட முடியுமா என்றால் இல்லை. பைபிள் என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் நானும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பார்த்தாலும் சரி, அப்போஸ்தலருடைய உபதேசத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நற்செய்தி நூலை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் சரி, உண்மையான ஊழியன் யார், உண்மையான மேய்ப்பன் யார், உண்மையான ஆண்டவருடைய பணிவிடைக்காரர் யார் என்பதை தெளிவாக வேதம் சொல்லுகிறது. அப்ப யாரை ஊழியராக பாஸ்டராக சொல்ல முடியும், யாரை கிறிஸ்தவன் கிறிஸ்தவர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்பதை வேதத்தின் மூலமாகத்தான் நீங்கள் நானும் பார்க்க வேண்டும். அதில்தான் நமக்கு முழுமையான ஆதாரம் உண்டு, முழுமையான நம்பிக்கை உண்டு, முழுமையான வெளிச்சம் உண்டு வேத சத்தியத்தில். அப்ப இன்றைக்கு போகிற போக்கில் மேடை பேச்சுகளில், அதாவது இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் பார்த்தா பல அரசியல்வாதிகளை கூப்பிட்டு கூட்டம் நடத்துவாங்க. அதாவது வந்து என்னன்னு சொன்னால் வந்து ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்கு, முன்னுரை ஆற்றுவதற்கு, தலைமை தாங்குவதற்கு அது பல சபை பிரிவுகள்லேருந்து என்ன செய்வாங்கன்னா அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு வந்து கோரிக்கைகளை வைத்து அவர்களுக்கு புகழ்பாடி துதிப்பாடி ஆண்டவருடைய நற்செய்தியை நாங்கள் சொல்ல அழைக்கிறோம், அவங்களுக்கும் நற்செய்தி சொல்கிறோம், அவங்களுக்கும் பைபிள் கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு விதமான அரசியல் செய்வார்கள். அரசியல்வாதிகளும் அதை ஏற்றுக்கொண்டு வருவார்கள், பேசுவார்கள், இயேசுவின் புகழை சொல்லுவார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கைக்கும் அவர்கள் பேசுகின்ற கருத்துக்கும் சம்பந்தம் இருக்காது. பிரியமானவர்களே, ஒன்றை நான் தெளிவாக பேச விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக ஆக்குவதற்கு மக்கள் முற்படும் போது விலகி போறார். ஏன்னு சொன்னால், வந்த நோக்கம் ஆண்டவருடைய பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி தாசனாக அடிமையாக சிலுவை எடுத்து சிலுவையை நோக்கி தன்னை அர்ப்பணித்து சுயநலமில்லாமல் நன்மை செய்கிறவராக, பிற நலத்தை விரும்புகிறவராக, சமத்துவத்தை விதைத்து ஜாதி பாகுபாடு இல்லாதபடி, படிப்பு அறிவு பாகுபாடு இல்லாதபடி, நிற வேறுபாடு இல்லாதபடி, மொழி நிற வேறுபாடு இல்லாதபடி, எந்த வேறுபாடும் இல்லாதபடி சமத்துவத்தை விதைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னை அர்ப்பணித்து அவர் எப்படி போனார்? அடிமையை போல போனார், நடந்தார், வாழ்ந்தார், மக்களோடு மக்களாக இருந்தார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களும் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு மாதிரியை வைத்து விட்டு போனார். அவர்களும் சிலுவை எடுக்கணும், சுயத்துக்கு மறிக்கணும், பொருளாசை இல்லாமல் இருக்கணும், சுய விளம்பரம் தேடக்கூடாது, புகழை தேடக்கூடாது, இச்சிக்கக்கூடாது, தன்னை ஒடுக்கி அடக்கி ஆள வேண்டும். இப்படிப்பட்ட கருத்துக்களை தன்னுடைய உபதேசத்தில் போதனையில் கொடுத்து தன்னை பின்பற்றுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாக யார் சீஷன், சீஷன் எப்படி இருப்பான், தன்னை பின்பற்றுகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சாட்சியை பரலோகம் போவதற்கு முன்பாக நீங்கள் உலகத்து முழுவதுமாக, உலகத்தில் பூமி எங்கும் நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொன்ன ஒரு முக்கியமான ஒரு கட்டளை அவருக்கு நீங்கள் நானும் சாட்சி. இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, பாஸ்டர், ரெவரண்ட் யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு சாட்சியாக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழுகிறவர்கள் தான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும். அப்படித்தான் பைபிளும் போதிக்கிறது, சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு விஜயும் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லுவதனால கிறிஸ்தவராக முடியாது. உதயநிதி அவர்களும் தன்னை கிறிஸ்தவர் என்று மேடை பேச்சு நானும் கிறிஸ்தவன் தான், கிறிஸ்தவன் என்று சொல்லுவதனால பெருமை அடைகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. கேட்பதற்கு வேண்டு வேண்டுமானால் இந்த கருத்து உங்களுக்கும் எனக்கும் இனிமையாக இருக்கலாம், கருத்து பொதுவாக இருக்கலாம். அது மாத்திரம் சொல்ல அவரு நான் முஸ்லீமுக்கு முஸ்லீம், இந்துக்கு இந்து அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு வேற எல்லாரும் கை தட்டுறாங்க. பிரியமானவர்களே, மற்ற மதங்களில் இருக்கிற காரியங்களை நான் ஒரு நாளைக்கு பேசுகிறேன். ஆனால் கிறிஸ்தவ மதம் அல்ல. அதை முதல்ல வந்து அரசியல் தலைவர்களும் சபை நடத்துகிற போதகர்களும் விசுவாசிகளும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சத்தியம், கிறிஸ்தவம் மதம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது வாழ்க்கை. கிறிஸ்து என்பது ஒரு அறநெறியோடு, ஒரு உண்மையோடு, பரிசுத்தத்தோடு, ஒழுக்கத்தோடு தன்னை அர்ப்பணித்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சுயநலம் இல்லாதபடி பிற நலத்தை நாடி எந்த கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமை இல்லாதபடி ஆண்டவரை நோக்கி தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அவரை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவர்களுடைய பிரதானமான கடமை, கட்டளை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதைத்தான் வந்து நீங்கள் நானும் கவனித்து பார்க்கணும். இதை கவனித்து பார்த்தா கண்டுபிடிச்சா யார் கிறிஸ்தவன், யார் ஊழியர், எந்த அரசியல்வாதி உண்மையான வந்து, அதாவது பிரியமானவர்களே, அரசியல்வாதிகளுக்காகவும் இயேசு வந்தார், உனக்காகவும் இயேசு வந்தார், நடிகர்களுக்காகவும் இயேசு வந்தார், உலகத்தின் இரட்சகர் அவர், புரிஞ்சுக்கணும். அப்போ இவர்கள் மனம் திரும்பி ஒரு வேளை அரசியல் தலைவர் உதயநிதியாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவ சொல்லுகின்ற அந்த வாழ்க்கைக்கு ஏற்றபடி தங்களை அர்ப்பணித்து அவரை பின்பற்றி வாழ்வார்களானால் அப்போ சொல்ல முடியும் நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று. இந்த உலகத்தில் உலக மனிதர்களால் கிறிஸ்தவம் என்ற ஒரு மதம் தோற்றுவிக்கப்பட்டு அது மதமாக டிக்ளேர் ஆயிடுச்சு. ஆனால் கிறிஸ்து தன்னை எப்படியாக அவர் காண்பித்தார் இந்த உலகத்தில்? அவர் போன பிறகு என்னை வைத்து ஒரு மதத்தை உருவாக்குங்க, என்னை வைத்து நீங்கள் வந்து இப்படி இப்படிலாம் வந்து பிழைப்பு நடத்துங்க, அரசியல் செய்யுங்கன்னு நான் சொன்னார் இல்லை. ஆனால் இன்றைக்கு பல ஸ்தாபனங்கள் இயேசுவின் பெயரில் பல ஊழியர்கள், பாஸ்டர்கள், அது எந்த சபை பிரிவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பைபிளை கையில் பைபிள் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் பைபிள் இல்லை. கையில் வந்து பைபிள் இருக்குது, ஆனால் சபை விசுவாசிகள் மத்தியிலையும் வாழ்க்கையிலையும் பைபிள் இல்லை. எதையோ போதிக்கிறார்கள், எதை எதையோ துதி பாடுகிறார்கள் மேடைகளில், எதை எதையோ வந்து கதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இயேசுவினுடைய போதனையை பேச, இயேசுவினுடைய சிலுவையை பேச இன்றைக்கு கிறிஸ்தவர்களே தவறிவிட்டார்கள். கிறிஸ்தவர்களே ஆண்டவருடைய உண்மையான அந்த அடிப்படையான சத்தியத்தை பேசி வாழ்க்கையில அந்த மனமாற்றம் மறுமலர்ச்சியை பேசுவதற்கு தவறிவிட்டார்கள். தவறிவிட்டதனால்தான் இன்றைக்கு மேடைகளில் நடிகர்களும் அரசியல்வாதிகளும் கிறிஸ்தவ மேடைகளை ஆக்கிரமிக்கிறதை பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு பின்னாலேயும் பல ஊழியர்களும் விசுவாசிகளும் கொடி பிடிக்கிறதையும் பார்க்க முடிகிறது. தயவுசெய்து இயேசு பக்கம் திரும்புவோம். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளையும் நடிகர்களையும் இயேசு பக்கம் திருப்புவதற்காகத்தான் நீங்கள் நானும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நானும் உணர வேண்டும் பிரியமானவர்களே. அப்போ சீக்கிரமாக நான் சொல்லி முடிக்கிறேன், இன்னொரு நாளைக்கு தொடர்ச்சி நான் பேசுகிறேன். அப்போ யார் கிறிஸ்தவன்? உதயநிதியாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மேடைகளில் வந்து இயேசுவை பற்றி யார் பேசினாலும் தயவுசெய்து இயேசு என்றால் யார் என்பதை தயவுசெய்து பைபிளை எடுத்து கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. அப்போ புரியும் இயேசு யார் என்பது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் வாசிச்சு பாருங்க. யாரோ எழுதி கொடுக்கறதையும் தயவுசெய்து பேசாதீங்க. பேர் இருப்பதனாலையும் கிறிஸ்தவன் இல்லை, ஒரு சபையில் அங்கமாக இருப்பதனாலையும் கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்தவ குடும்பத்தினால பிறந்த பிறந்ததுனாலையும் நான் கிறிஸ்தவன் அல்ல, ஞானஸ்தானம் வாங்கினதுனாலையும் நான் கிறிஸ்தவன் அல்ல. ஏன்னா இன்றைக்கு ஞானஸ்தானம் கல்யாணத்துக்காக வாங்குறாங்க, கல்லறைக்காக வாங்குறாங்க, இல்லை ஒரு எது எதுக்காக ஞானஸ்தானம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, எது எதுக்காக சபையில் அங்கமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லை பிரியமானவர்களே. கருத்தா பைபிள் எடுங்க, வாசிங்க. அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் யார் அப்படி என்பதை தயவுசெய்து நன்றாக புரிஞ்சுக்கணும். அப்போ இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் தான் பிரியமானவர்களே கிறிஸ்தவம் உண்டானது. அதாவது அப்போஸ்தலர்கள் முதலாவது நற்செய்தியை, அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, நற்செய்தியை, நல்ல செய்தியை, ஆண்டவருடைய சிலுவை பற்றி பேசும்போது மூவாயிரம் ஐயாயிரம் பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கே ஆரம்பிக்குது அப்படியே கிறிஸ்தவம். அப்புறம் அந்தியோக்கியா பட்டணத்துக்கு வரும்போது கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வருகிறது. யாருக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்தது? இயேசுவை உண்மையாக, அவருடைய சிலுவையை உண்மையாக, அவருடைய அடிச்சுவடுகள் உண்மையாக பின்பற்றினவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பேர் கொடுத்தாங்க. இன்றைக்கு வந்தவர்கள் போனவங்களாம் நான் கிறிஸ்தவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கிறிஸ்துவை பற்றி உண்மையாக பேச தெரியாதவர்கள், கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை அறியாதவர்கள்லாம் பாஸ்டராக ஆகிவிட்டார்கள். என்ன ஒரு கொடுமை இது! தயவு செய்து, ஆனால் இயேசுவை பின்பற்றுவதற்கு எல்லாருக்கும் அழைப்பு இருக்குது. இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாருக்கும் அழைப்பு இருக்குது. அந்த அழைப்பை தான் இயேசு கொடுத்தார். என்னிடத்தில் எல்லோரும் வாருங்கள் என்றார், என்னை எல்லோரும் பின்பற்றுங்கள் என்றார். எல்லோரும் என்றார். உலகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் அவரை பின்பற்றுவதற்காக, அவரை ஏற்றுக்கொள்வதற்காக, அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுவதற்காக. இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆனால் உலக வாழ்க்கைக்காக இன்றைக்கு எதையோ பொய், திருட்டு, களவு, விபச்சாரம், லஞ்சம், கற்பழிப்பு, ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி, இப்படிலாம் செய்கிறாங்க பாருங்கள். அது ஆன்மீகவாதிகளோ இல்லை அரசியல்வாதிகளோ, கண்டிப்பாக தேவனுக்கு முன்பாக, இயேசுவுக்கு முன்பாக ஒரு நாள் கணக்கு கொடுக்க போகிறார்கள். அன்றைக்கு யாரும் அவர்களை காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு பணத்தை கொடுத்து நீதிபதியே கூட விலை கொடுத்து வாங்கி தப்பித்து கொள்ளலாம். அரசியல்வாதிகளோ, ஆன்மீகவாதிகளோ, பாஸ்டர்களோ, மூப்பர்களோ, எந்த மதவாதிகளோ தப்பித்து கொள்ளலாம் நீதியின் பிடியிலிருந்து. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையில் நியாயத்தீர்ப்பு நாளில் தப்பித்து கொள்ள முடியாது. அதுக்கு தப்பித்து கொள்ளணும் இப்போ பாவ மன்னிப்பு பெற்றுக்கோங்கப்பா, மனம் திரும்புங்கப்பா, மனமாற்றத்தை பெற்றுக்கொள்ளுங்கப்பா, அவரை பின்பற்றுங்கப்பா, அவரை அவரை நோக்கி பார்த்தா அவரை போல வாழுங்கப்பா என்ற அந்த அறைகூவலைத்தான் சொல்லுவதுதான் நற்செய்தி. பிரியமானவர்களே, புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை, மதம் அல்ல. அப்போ சரி, நான் நேராக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். ஏன்னா வேற ஒரு கருத்துக்கு நம்ம போயிடக்கூடாது. அப்போ நீ நானும் யார்? நீ நானும் தேவனுடைய ஆலயம், நீ நானும் தேவனுடைய வேலைப்பாடு, நீ நானும் தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு தனிப்பட்ட சாட்சி, நீ நானும் தேவனுடைய உடன் வேலையாள், நீ நானும் உலகத்திற்கு உப்பு, உலகத்திற்கு வெளிச்சம், நீ நானும் தேவனுடைய உண்மையான திராட்சை கொடியினுடைய ஒரு கிளை, நீ நானும் கனி கொடுக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், நீ நானும் தேவனுக்கு அவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லி அவரை போல மாற்றுவதற்காக நீ நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், நீ நானும் ஆண்டவருடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமான, நீ நானும் நீதிமான, தேவனுடைய நீதியை பெற்றுக்கொண்டு நீதிமான, நீ நானும் ஆண்டவருடைய வாழ்க்கையில நிலைத்து நிற்பவனாக. இப்போ சொல்லுங்க, யார் கிறிஸ்தவன்?
இப்போ சொல்லுங்க, உதயநிதி அவர்கள் உண்மையான கிறிஸ்தவரா? இல்லை விஜய் அவர்கள் உண்மையான கிறிஸ்தவரா? பெண்களை இச்சையோடு பார்த்தாலும் விபச்சாரம் செய்தாயிற்றுன்றார். விஜயால் முடியுமா? இல்லை மற்ற அரசியல் தலைவர்களால் முடியுமா? எத்தனை பாலியல் குற்றங்களை அரசியல்வாதிகிட்ட இருந்தும் பார்க்குறோம், சக மனிதன்கிட்ட இருந்தும் பார்க்குறோம், பணக்காரன்ட்ட இருந்தும் பார்க்குறோம், ஆன்மீக தலைவர்கிட்ட இருந்தும் பார்க்குறோம். எத்தனை பாலியல் குற்றங்கள் இச்சையோடு பார்த்தாலும் விபச்சாரம் செய்தேன். இப்போ சொல்லுங்க, இதிலிருந்து விடுதலையாகி ஆண்டவரை பின்பற்றும் போது அப்போ சொல்ல முடியும். பாலியல்லேருந்து, ஆபாசத்துலேருந்து, ஊழல்லேருந்து விடுதலையாகி நான் இயேசு உண்மையாக பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னால் அப்போ சொல்ல முடியும் நான் கிறிஸ்தவன் என்று. புரிகிறதா பிரியமானவர்களே? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு முக்கியமான ஒரு விலைக்கிரயம் கொடுக்க வேண்டும். ஊழியர்களும் அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் யாராக இருந்தாலும் சரி, போகிற போக்கில் நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட்டு போக முடியாது. ஆனால் கிறிஸ்தவனாக வாழ முடியும். அப்படிப்பட்ட அழைப்பு எல்லாருக்கும் உண்டு. நடிகர்களோ அரசியல் தலைவர்களோ ஆன்மீகம் உண்மையாக இயேசுவை அறிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், மனம் மாறுவோம், பாவமன்னிப்பை பெற்றுக்கொள்வோம், மனம் திரும்புவோம், வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், அவருக்காகவே வாழ்வோம். அவருடைய வருகையில் நீங்கள் நானும் நித்திய நித்தியமாக அவரோடு இருக்க வேண்டுமானால் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற நீங்கள் நானும் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு, எங்களை ஆண்டவரே நீர் மீட்டுக்கொள்வதற்காக, எங்களை ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளாக ஏற்றுக்கொள்வதற்காக நீர் உம்மையே அர்ப்பணித்து பாவ மன்னிப்பை கொடுத்து சிலுவையில் உம்மையே அர்ப்பணித்து ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு வைத்து விட்டு போனீர் ஆண்டவரே. அந்த வாழ்க்கையை இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து உம்முடைய உண்மை உள்ள ஒரு சீஷனாக, சீஷியாக, உம்மை பின்பற்றுகிற மகனாக, மகளாக, வெறுமனவே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லி உம்முடைய நாமத்துக்கு கெட்ட பெயரை உண்டாக்காதபடி உம்முடைய நாமத்துக்கு ஏற்ற ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ மற்றவர்களையும் சாட்சி உள்ளவர்களாக ஆக்குவதற்கு எங்களுக்கு வேண்டிய கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.